உங்க channel ஃப்ரீஸ் ஆயிருக்கா? அதாவது ஃப்ரீஸ்ன்னு சொன்னீங்கன்னா views போகலையா, ரெண்டு மூணு நாளா views போகல, ரெண்டு வியூ மூணு வியூ தாண்டி வியூஸே போகலையா, இல்ல நீங்க போடுற வீடியோஸ் யாருக்குமே காட்ட மாட்டேங்குதா, யூடியூப் ஒயிட் ஸ்டுடியோல எந்த டீட்டெயிலுமே தெரிய மாட்டேங்குதா? கவலையே படாதீங்க. இதை பத்தி நான் ஃபுல் வீடியோ ஒன்று இப்பதான் பேசியிருக்கேன். அதை வந்து நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, பாருங்க. ஏன் வியூ போகல, நம்ம சேனல்ல என்ன மிஸ்டேக் பண்ணா அதை எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத ஃபுல்லா சொல்லியிருப்பேன். போர் அடிக்காதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா போர் அடிச்சதா இருந்தீங்கன்னா, புது யூடியூப் channel வச்சிருந்தீங்கன்னா அந்த மிஸ்டேக்கை நான் பண்ண அந்த தப்பை நீங்க மட்டும் பண்ணிடாதீங்க. பண்ணாம அப்படி என்ன தப்பு பண்ணேன், அப்படி என்ன தப்பு பண்ணிருக்கேன் பார்க்கணுமா? கீழே வீடியோ இருக்குது பாருங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைடில் இருக்கிற ஐயோ காணுமே, தோ சப்ஸ்கிரைப் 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 வந்துருச்சு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அச்சோ எங்க போச்சு? இதோ இருக்குது. இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம சேனலை பத்தின அப்டேட் உங்களுக்கு லைவா காட்டும். டெய்லி ஒவ்வொரு வீடியோ சொல்றேன். three sixty five days task support பண்ணுங்க.